ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் போத்தீஸ்க்கு பொங்கல் பர்ச்சேசிங் ட்ரெஸ் எடுக்க வந்துக்கிறோம்.
உன் ஃபோன் தான் அடி.
ஹாய் சொல்லுங்கள். எங்கள் சஞ்சய் உள்ள ட்ரையல் பார்த்துனுக்குறான். ஃபேமிலியாக வந்துக்கிறோம்.
ரைட்பா, அதுல
நாங்கள் சென்னை சில்கில் வேளச்சேரியிலே முடிச்சிட்டோம். இப்போ வந்து கார்த்தி ட்ரெஸ் எடுத்து தரான் பொங்கலுக்கு. அதனால எல்லோரும் ட்ரெஸ் எடுக்க வந்துக்கிறோம். இப்போ போத்தீஸில் இருக்கோம். போத்தீஸ்க்கு பர்ச்சேசிங்க்கு வந்தால் ரெண்டு பேரும் வீடு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பர்ச்சேசிங் ஸ்பான்சர் அவர் தான், பாருங்கள்.
எடுக்காத.
யானை மேலே ஏறி உட்காந்து போட்டு ஓரமா வடிச்சு
எனக்கு இந்த
சொல்லுங்க, சொல்லு.
விளக்கு வேணும்.
பயங்கரமா இது வேற விளக்கு.
ம்
இது எப்படி பளபளன்னே இருக்குது
எவ்வளோ இருக்கும்?
எப்படி பளபளன்னே இருக்கிறாங்க.
இங்க பாருங்க எங்க வீட்டு சிலுக்கு.
சென்னை சில்க்ல ஒரு விளக்கு.
இங்க பாருங்க எங்க சித்தப்பா. தள்ளுங்க அப்போ அதே காமிக்க தேவையில்ல. ஒரு காலம் வந்து நின்னுங்கன்னா எப்படி காமிக்கிறது?
நம்மளோட பாயிண்ட்ஸ் இந்த மந்தோட முடியுதான், அதனால பாயிண்ட்ஸ்லாம் கிளியர் பண்ணிட்டு போகலான்னு வந்துடும்.
ஆ ஓ ஓகே.
ஓகேவா?
ம்
பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ட்ரெஸ் எல்லாம் பிரிச்சு பார்க்கலாம். இதுதான் ஹரிணியோட ட்ரெஸ்.
ஹர்னியோட ட்ரெஸ் பாட்டி, இதான் ஹர்னிக்கு.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கும்.
ஹரிணியோட ட்ரெஸ்.
ஃப்ளோ ஃப்ளார்லாம்
ஏன் நீ சொல்லு, இதான் ஹரிணி அக்கா ட்ரெஸ் சொல்லு.
சாப்பிடல. நான் அப்பயே நான் வரமாட்டேன் சொன்னேன்.
எல்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஒன்று போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு எது எடுக்குதுன்னு தெரியல.
லைக் பண்ணுங்க,
மூணு புடவை ஆயிரம் ரூபாய்க்கு அது வந்து வச்சுன்னு வந்து அவ்வளோதான்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தியா ட்ரெஸ் எடுத்தாச்சு. தியா ட்ரெஸ் பார்க்கணும் இப்போ.
போயிட்டு நடந்தது தான் மிச்சம். டைம் ஆயிடுச்சு.
ம் இப்போ எடுத்திருக்கிறது தியா ட்ரெஸ். இது இல்ல, இது யாருது லெகின்?
எந்த அது ரெண்டு லெக்கில் என்னோடது. இவரு இதுல பாரு, மூஞ்சி தெரியுதா? அவங்க பாக்குற இங்க பார்த்தாதான் தெரியும்.
ஒருத்தவங்க மேல வந்துச்சுனே இருக்காங்க.
மூஞ்சி தெரியலையே.
இல்ல நீ அவங்க பிரிக்கிறத பார்க்க கூடாது, இதுல பாக்கணும் நீ என்ன நடக்குதுன்னு.
ஆ இப்போ தெரிஞ்சு பாரு. இப்போ தெரிஞ்ச மூஞ்சி. ஆ அதை காட்டுவாங்க. அப்போ எடுப்பாரு.
அது அக்கா சஞ்சய் இது.
இல்ல, இதெல்லாம் ஷர்ட் பேண்ட் இருக்கா?
அப்படியே வச்சுக்க.
ஏன் அதெல்லாம் கட்ட மாட்டியா?
அதெல்லாம் பிட்டு, அதெல்லாம் நாங்க அதெல்லாம் பார்த்தது. ஐயோ, தியா ட்ரெஸ் உண்மையிலே விட்டு வந்துட்டாங்க போலியே.
ஐயோ, எங்க எங்க இருந்து?
உண்மையிலே ட்ரெஸ் விட்டுட்டாங்க.
இது வந்து ஹர்னிக்கு.
நல்லா இருக்கா?
ஏ தலை
சி சஞ்சய்க்கு.
சித்தி பூஜை இங்க பாருடா.
மூஞ்சி தெரியலடா.
தயவு செஞ்சு கேமராமேனை மாத்துவீங்களா ப்ளீஸ்?
இது வந்து சஞ்சய் இது.
ஆ அது மாதிரி தெரியணும், அப்பதான் உனக்கு.
ஏ என்னடா கில்லி படம் ட்ரெஸ்ஸா?
ஆமாம், அவர்
கபடி கபடி.
அதான் நான் ம் விடு, நான் பாக்குறேன்.
எப்பவுமே கில்லி படம் ட்ரெஸ் தான் இருப்பார்.
அவ தானே பிரிக்கிறா.
ஆ விடு. ஆ போ. இந்த மாதிரி இந்த மாதிரி எடுக்கணும் பாரு. அத ஏய் பைத்தியம் பாரு, இந்த மாதிரி தெரியணும்.
அவன் ஒத்துக்க மாட்டான். இதுல பார்க்கணும், அதுல பார்க்க கூடாது. இது சஞ்சய் ட்ரெஸ்.
தலை மண்டையான்னு இருக்கு, மண்டையே காணோம்.
எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சஞ்சய் ஒழுங்கா வீடியோ எடுக்க மாட்டான், அதை கமெண்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
Be brave. இருங்க. Be brave without without with your life.
Sanjay dress.
அவங்க சொன்னாங்க
இங்க ஒருத்தரா பிரிச்சுருங்கம்மா, நீங்க என்ன அங்க பிரிக்கிறீங்க?
வே டு லிஃப்ட்டுக்கு வே டு டாய்லெட்.
இது எந்த
கொடை கொடை
இது யார் ட்ரெஸ்ஸு?
சர்ப்ரைஸ்.
இது தியாதுன்னு நினைக்கிறேன், தெரியல.
என்ன கொடை கொடையா எடுத்துக்கிறீங்க?
இது யார் ட்ரெஸ்?
எந்த
இதுதான் தியா ட்ரெஸ்,
ஏய், மழை வந்தா கொடை
நல்லாவே இல்லைல்ல
பாருங்க.
பிடிக்க வரணுமா? புடவையே பிடிச்சி போயிடுவீங்களா?
காய்ஸ்? நல்லாவே இல்லை தானே இது?
நல்லா தானே இருக்கு டைஸ்.
சொல்லு, கேளு கேளு, எப்படி இருக்கு கைஸ் கேளு.
எப்படி இருக்கு கைஸ் கேளு. என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு கமெண்ட்
எப்படி டைஸ்?
நல்லாவே இல்லை காய்ஸ்.
பண்ணுங்க.
என்னோட ட்ரெஸ்ஸு பாருங்க சொல்லு.
என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
டபுள் பண்ண
இந்த ட்ரெஸ்லாம் யார் வாங்கி கொடுத்தா சொல்லு அதை ஃபர்ஸ்ட்.
ஆ, அத ஃபர்ஸ்ட் சொல்ல.
இது பெரியப்பா.
ஏய் பெரியப்பா இல்லடி, சித்தப்பா. பெரியப்பா தான் உனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி தரலையே.
நான் செலெக்ஷன் பண்ணது பெரியப்பா தானே.
அவங்க செலக்ட் பண்ணாங்கல்ல.
பெரியப்பா செலக்ட் பண்ணாரு, கார்த்தி சித்தப்பா அது எடுத்து கொடுத்தாங்க சொல்லு.
ஆயா இங்க காமிக்கிறியா?
பெரியப்பா செலக்ட் பண்ணாங்க, அண்ணன் தான் எடுத்துட்டாங்க.
உங்க பாட்டுல எடுத்துட்டு போயிட்டே இருக்கு.
கார்த்தி சித்தப்பா எடுத்து கொடுத்தான்.
இல்ல
ஏய்
இங்க பாருங்க பாட்டி, தியாக்கு
இது தியா ட்ரெஸ் இன்னொன்னு.
எது எடுத்துடா?
இந்த பாருங்க, இதுதான் எந்த தலாயா தலாயா.
நல்லாவே இல்லை.
இந்த
பிங்க் கலர்.
ஆயாக்கு ஆ
கலரே எத்தனை கலர் என்கிட்ட இருக்கு?
அது தெரியவே இல்லை.
காட்டு ஆயா. ஆயா படம் நல்லாதா?
ப்ளூ கலர் இருக்கா?
ஆ
அப்ப கூட நான் எடுத்துக்கிறேன்.
சரி, என்ன பிளாக் கலர் எடுத்துக்கிறீங்களா அதுல?
உங்க புடவைய காட்டுங்க.
ஆயா உங்க பூவை பாருங்க, யார் மேல போட்டு வச்சுக்கிட்டுன்ட்டு.
ஏய்
பாட்டி புடவைய காட்டுங்க, கேக்கல, காட்டுங்க. வீடியோல காட்டுங்க.
காட்டிட்டாங்கடி, காட்டிட்டாங்கடி.
எச்சாச்சு எச்சாச்சு.
காட்டிட்டாங்களா?
பிங்க் கலர் சாரி நல்லா இருக்கா?
இந்த புடவை நல்லா இருந்துச்சு.
சஞ்சய் போட்டு காமிச்சாங்களா?
அப்பயே சொன்னேன் இந்த புடவை மூணு எடுக்கலான்னு.
இது நம்ம டூர்ல கட்டலாம்.
இதுலயே போட்டிருக்க.
ஆமா, இந்த ரெண்டு புடவையும் நாங்க எடுத்தோம் ஒரே மாதிரி பிளாக் கலர்.
ஆடி ஆவணி மாதம் மகிழ்ந்து தண்டாயுதபாணி திருவுருள்.
அப்புறம்
யாருக்கு? எனக்கு வேணாம்.
இது வந்து மாமியார் எடுத்தாங்க.
நீ எடுத்துக்கோ, நான் எங்க கொடுத்தேன்?
ரெண்டு தான் அது ஒண்ணு இது ஒண்ணு.
இந்த இந்த புடவை காட்டு.
சாரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு வேணுக்குமே.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஐயோ,
அம்மா சொல்ல பாருங்க,
இது கலை பாருங்க கைட்ஸ், இந்த புடவைய நான் எடுத்தேன்.
நான் இதுவும் நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்லம்மா.
சூப்பரா இருக்கா? நான் ரொம்ப நாளா ஒரு ஆரஞ்சு
போலாமா?
நல்லா இருக்கு, ஆரஞ்சு கலர்.
அம்மா தான் சூப்பரா இருக்கு.
அம்மா போலாமாம்மா?
எங்கப்பா
பிளவுஸ் மெதுவா தான் தைக்கணும்.
இல்ல இல்ல, வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்கியா?
உள்ள என்னத்துக்கு?
அது கேட்டேன்.
ஆ அடுத்த புடவை எடு.
இதுவும் நானூத்தி இதே ரேட்டு தான் அது. ஆனா ஆனா ஆஹா ஆமா, அதுதான் டோலா சில்க்.
சாஃப்ட் சில்க்,
அதான்டா ஜோதிகா சாரி.
இதான் டோலா சில்க்.
அது டோலா சில்க்.
இது வந்து சாஃப்ட் சில்க்.
சாஃப்ட் சில்க் கலைக்கு.
இதுவா உன்னது?
இதுல ரெண்டும் கலை எடுத்த புடவை. ஒரு ஜோதிகா புடவை, ஒரு சாஃப்ட் சில்க் கலை எடுத்துக்குது.
இதுவும் அதுவும். இது நல்லா இருந்ததுன்னு எடுத்தேன்.
ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கான், என்னன்னு பாருங்க. என்னதுமா?
பாபே
ஏய் வாவ், யார் வாங்கி கொடுத்தா?
ஆயா.
ஆயாவா? சூப்பர். எந்த ஆயா?
இதுல பாட்டிலியா இருக்கு பாருங்க.
ஏய் பேட்டரிலாம் இருக்கா அதுல? காட்டுங்க, பேட்டரி காட்டுங்க.
இதுதான், இதுக்கு மூணு பேட்டரி போடணும்,
ஆ
அப்பதான் நல்லா பண்ணும்.
ஆஹா
ஒரு பேட்டரி தொடர்ந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்.
சஞ்சய் ட்ரெஸ்.
நான் காட்டுமா?
ஏன் எப்படி?
சஞ்சய் வந்து பசில்ஸ் வாங்கியிருக்கான். இதை செட் பண்ணிட்டு அப்புறமா உங்ககிட்ட காட்டுவான் எப்படி செட் பண்ணேன்னு. அருணிக்கு ஒன்று, சஞ்சய்க்கு ஒன்றா?
இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க.
இப்ப நீ அதை யூஸ்
நம்ம செட் பண்ணணும். நம்ம போய் நான் போய் செட் பண்ணிட்டு வரேன். பாய்.
இப்ப ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, மேல எல்லாம் பாவம்.
நான் போய் செட் பண்றேன் பாருங்க.